ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நடத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே நிலா வீட்டை விட்டு ஹாஸ்டலுக்கு போனதுனால இங்கே பல்லவனுக்கு பயங்கரமாக வந்து ஃபீவர் வர ஆரம்பிச்சிடுது. ஸோ சேரன் நான் உன் கூடவே இருக்கேன் பல்லவா இன்றைக்கி முழுக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சோழன் வந்துட்டு நான் இன்றைக்கி வீட்டில் தானே இருக்க போகிறேன், நான் என்ன வேலைக்காக போக போகிறேன், என்னுடைய லைசன்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் பல்லவனை, நீங்கள் வேலைக்கு போங்கண்ணே, எனக்கு என்ன வேலையாக வெட்டியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீ பார்த்துப்பல்ல அப்படின்னு அவரை நம்பி பல்லவனை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. ஸோ இங்கே சேரன் வந்துட்டு கிளம்பி போனதுக்கப்புறமா சோழன் இருந்துக்கிட்டு பல்லவன் கிட்ட போய், ஏன்டா உனக்கு எப்போ பார்த்தாலும் காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்கு, நிலா இப்போ வீட்டை விட்டு போயிட்டான்னு காய்ச்சலாக இருக்குல்ல, சரி நீ நிலாவுக்கு ஃபோன் பண்ணி பேசு, நிலாவுக்கு வீடியோ கால் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா யார்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசாததுனால இங்கே வந்துட்டு அவருக்கு தேவை அப்படின்றதுனால சோழன் பல்லவனை ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட பல்லவனுமே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு இவர் சோழன் வந்துட்டு இதை எதுவுமே வந்து கண்டுக்காத பல்லவனுக்கு ஃபீவராக இருக்குது. ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்து பார்க்குறாரு, அதுக்கப்புறம் கிளம்பி அவர் பாட்டுக்கு வெளியில் போயிடுறாரு. ஸோ இங்கே பல்லவன் தான் வந்து ஃபீவரில் ரொம்ப வந்து தனியாக வீட்டில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் இங்கே நிலாமே ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போயிட்டு அவங்கள வேலைகளை முடிச்சுட்டு திரும்பவும் வீட்டுக்கும் வந்துடுறாங்க. ஸோ ஒரு நாள் முழுக்க ஆயிடுது. பல்லவனுக்கு அதிகமாக ஃபீவர் ஆகிக்கிட்டே இருக்குது. பல்லவனை கவனிச்சிக்க ஆளே இல்லை. சேரன் வேலையிலேருந்து வந்ததுக்கப்புறமா பல்லவனை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா பயங்கர ஃபீவராக இருக்குது. டே பல்லவா, என்னடா இது இவ்வளோ ஃபீவர் அடிக்குது, உன்கிட்ட சோழனை விட்டுட்டு தானே போனேன், உனக்கு ஜுரம் அதிகமானாவோ இல்லை கஞ்சி வச்சு கொடுக்க சொல்லி காஃபி போட்டு கொடுக்க சொல்லிட்டு டேப்லெட் கொடுக்க சொல்லிட்டு அவனை பார்த்துக்க சொல்லி தானே போனேன், எங்கடா அவன் ஆளையே காணோம், நீ மட்டும் தனியாக இருக்கா அப்படின்னு. இல்லைண்ணே எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு மேலே ரொம்ப அதிகமாகிடுச்சுண்ணே ஃபீவரு, உன்னை பார்த்துக்க கூட ஆள் இல்லைண்ணே, சோழனை கொஞ்ச நேரம் இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் காலையில் கிளம்பி போனதுண்ணே, இன்னுமே வீட்டுக்கே வரலண்ணே, எனக்கு தண்ணி தாகமாக இருக்குண்ணே, அது எடுத்து கொடுக்க கூட எனக்கு ஆள் இல்லைண்ணே, என்னால் எந்திரிச்சு போகவும் முடியல, கையெல்லாம் ஒரே நடுங்குதுண்ணே, எழுந்திரிச்சு போய் சுடு தண்ணி வைக்கலான்னா கூட அப்படின்னு பல்லவன் சொல்லவும் இங்கே சோழன் மேலே பயங்கர கோவம் வருது சேரனுக்கு. என்னடா சொல்கிற, இதுக்கு தான் அப்போவே நான் இவனை விட்டுட்டு போக மாட்டேன்னு நினச்சேன், ச்சே நம்ம நினச்ச மாதிரியே நடந்துருச்சு, இவன் வீட்டில் உன்னை பார்த்துப்பான் அப்படின்னு நம்பி தான் விட்டுட்டு போனேன், ஆனால் இவன் எப்படி பண்ணிட்டு காலையிலே கிளம்பி போய்கிட்டு இருக்கானே, ச்சே இவனுக்கு எப்போதான் பொறுப்புன்றது வரப்போகுதுன்றதே தெரியல. டே பல்லவா இருடா நான் வரேன், சுடு தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உடனே ஓடி போய் சேரன் சுடு தண்ணி வச்சு கொண்டு வந்து பல்லவனுக்கு கொடுக்குறாங்க. ஃபீவர் அதிகமாகிட்டே இருக்குது. திரும்பவும் டேப்லெட் கொடுக்குறாங்க. பல்லவன் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு போய் உனக்கு வேற ஏதாவது மெடிசன்லாம் வாங்கிட்டு வரேன், மாத்திரைலாம் தீந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வெளியில் போயிடுறாங்க. அந்த சமயத்தில் பல்லவனுக்கு மாத்திரை போட்டதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. எந்திரிச்சு வெளியே உட்காடுறாங்க. உட்காந்து அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நிலாவை நினச்சிக்கிட்டே இருக்காரு. ஸோ நிலாவுக்கும் ஃபோன் பண்ணி பல்லவன் வந்து பேசுகிறாங்க. பல்லவன் ஃபோன் பண்ண உடனே நிலா ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. பல்லவா அப்படின்னு சொல்லி பல்லவன் பயங்கரமாக அழுகுறாங்க. ஏன்டா அழுவுற, பேசுடா பல்லவா அப்படின்னு. இல்லை நீ ஏன் நீ எங்களை எல்லாரும் விட்டு போனீங்க, நாங்கள் என்ன நீ தப்பு பண்ணோம், சோழன் தானே தப்பு பண்ணுச்சு, அதுக்காக அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டியது தானே, எங்களுக்கு ஏன் நீ இந்த தண்டனை, நீங்கள் இல்லாமல் இங்கே வீடு நரக மாதிரி இருக்குது, பழைய மாதிரியே இந்த வீடு ஆயிடுச்சு அண்ணி, ஊரில் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வீடுமே வந்து வெறிச்சோடி கிடக்கு நீங்கள் இல்லாமல். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போனதுக்கப்புறமா உங்களையே நினச்சிக்கிட்டு எனக்கு காய்ச்சல் கூட வந்துருச்சு அண்ணி. இதுக்கு முன்னாடி எனக்கு காய்ச்சல் வந்தப்போ நீங்கள் என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க, ஆனால் இப்போது இந்த வீட்டில் என்னை பார்த்துக்க கூட யாரும் இல்லை அண்ணி, நான் ஒரு அனாதை மாதிரி இங்கே இருக்கேன் அண்ணி, எனக்கு அம்மா யாருன்னு தெரியல, என் அப்பா யாருன்னு தெரியல, இவர் தான் என் அப்பாவா இல்லை என் அப்பா வேற ஆளா என் அம்மா வேறன்ற மாதிரி இவர் எங்கேருந்தா என்னை கூட்டிகிட்டு வந்தார். ஆனால் இப்போது இங்கே நான் இங்கே ஒரு அனாதை மாதிரி இருக்கேன், நீங்கள் வந்து இங்கே நடுவில் என்னை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, உறுதுணையாக பக்கபலமாக இருந்தீங்க. ஆனால் இப்போ எனக்கு இங்கே யாருமே இல்லை அண்ணி, 3 அண்ணனுங்க இருந்தோம், நான் அனாதை மாதிரி தான் இருக்கேன், நீங்கள் இருந்தால் என்னை எப்படி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஏன் அண்ணி எங்களை விட்டு போனீங்க, திரும்பவும் இந்த வீட்டுக்கு நீங்கள் வரமாட்டீங்களா அண்ணி, ப்ளீஸ் அண்ணி வாங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பல்லவன் நிலா கிட்ட பயங்கரமாக ஃபோனில் பேசி அழுகுறாங்க. பல்லவன் ஏன்டா அப்படியெல்லாம் பேசுகிற, அப்படியெல்லாம் எதுவும் பேசாதடா, உனக்கு நான் இருக்கேன்டா, உன் சேரன் இருக்குது, பாண்டியன் இருக்கான், நீ எதுக்குடா இப்போ யாரும் இல்லாத அனாதைன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்க, பல்லவா ப்ளீஸ்டா அழுகாத, என்னுடைய சூழ்நிலை கொஞ்சம் புரிஞ்சுக்கடா அப்படின்னு நிலா சொல்லி பார்க்குறாங்க. பல்லவன் பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ சேரன் வராங்க. யாருக்கிட்டா ஃபோனில் பேசிகிட்டு இருக்க அப்படின்னமோ பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்கல்ல, அதை பார்த்துட்டு கேட்குறாங்க நிலா அப்படின்னு சொன்ன உடனே நிலா கிட்ட ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. நிலா எப்படிப்பா இருக்க அப்படின்னு. அண்ணே நான் நல்லா இருக்கேண்ணே, என்னென்ன பல்லவனுக்கு உடம்பு சரியில்லைங்களா, பல்லவன் அழுகுறான் அப்படின்னு. ஆமாப்பா அப்படின்னு. ஏன்னா நீங்கள் பல்லவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா வேலைக்கு போய் இருக்க மாட்டீங்களே, நீங்கள் பல்லவனை பார்த்துக்கலையா அப்படின்னு சொல்லவும், இல்லைப்பா சோழன் பார்த்துக்கிறேன்னு சொன்னான், அவன் தான் வேலை இல்லைல்ல, அவனை நம்பி விட்டுட்டு போனேன், ஆனால் அவன் எங்கேயோ கிளம்பி போயிட்டான், இன்னும் வீட்டுக்கு வரல, இன்னைக்கெல்லாம் அவன் தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், எனக்கு இந்த விஷயம் எதுவும் தெரியாதுப்பா, இல்லைன்னா நான் போயிருக்கவே மாட்டேன், அப்போவே நான் கூட இருக்கேன்னு சொன்னேன், ஆனால் அவன் நான் இருக்கேன்னா அதனால அவனை நம்பி விட்டுட்டு போனேன், இன்னைக்கெல்லாம் பல்லவன் ஃபீவரில் தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துக்காம்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்ப்பா ஏன் அப்படின்னு. இல்லைண்ணே ஏண்ணே அவனுக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவன் கூடயே நீங்கள் இருந்து பார்த்துருக்க வேண்டியதானே, அவரை நம்பி நீங்கள் ஏண்ணே விட்டுட்டு போனீங்க, அவரை பற்றி தான் உங்களுக்கு தெரியாதா, அவருக்கு எங்கேருந்து எல்லாரும் மேலேயும் அக்கறை இருக்க போகுது, எல்லாரோட மனசை அவர் எங்கே புரிஞ்சுக்க போறாரு அப்படின்னு நிலா கோவப்பட்டு பேசுகிறாங்க.
சரிப்பா நிலா, நீ கோவப்படாத அப்படின்னு இங்கே சேரன் வந்து சொல்கிறாங்க. சரிண்ணே, இல்லைண்ணே பல்லவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு பல்லவன் பயங்கரமாக அழுகுறான், என்னென்ன என்ன நான் வீட்டுக்கு வரவானே அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்னப்பா இது உன்னோடைய வீடு, நீ எப்போ வேணாலும் இங்கே வரலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் உடனே ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. அண்ணி வீட்டுக்கு வரீங்களா அண்ணி, அண்ணி ப்ளீஸ் அண்ணி வாங்க அண்ணி அப்படின்னு. சரிடா பல்லவா நீ அழுகாத நான் வரேன் அப்படின்னு இங்கே நிலா சொல்கிறாங்க. ஸோ இப்போ நிலா வந்து பல்லவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதால பல்லவனை பார்த்துட்டு திரும்பவும் போகிறதுக்காக தான் நிலா இங்கே கிளம்பி வராங்க. ஸோ நிலா வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு பல்லவன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ நிலா வந்த உடனே பல்லவா எப்படிடா இருக்கு இப்போ அப்படின்னு சொல்லி காய்ச்சல்லாம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பல்லவன் கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்பா இங்கே பாருப்பா, இன்னைக்கு ஃபுல்லாக இவனுக்கு ஃபீவர் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு, ஆனால் நீ வரேன்னு தெரிஞ்ச உடனே அடுத்த அரை மணி நேரத்துலேயே இவனுக்கு பாருப்பா காய்ச்சல்லாம் எப்படி பத்தா பறந்து போயிடுச்சு அப்படின்னு, நீ வரேன்னு சொன்ன உடனே சந்தோஷத்துலேயே இவனுக்கு உடம்பு சரியாயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லவும், என்னடா பல்லவா இதெல்லாம் அப்படின்னு, ஆமா அண்ணி அப்படின்னு சொல்லவும், அப்போது என் மேலே அவ்வளோ உனக்கு நம்பிக்கையாடா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா அண்ணி ப்ளீஸ் அண்ணி, இனிமேல் நீங்கள் எங்கேயும் போக மாட்டீங்கல்ல, இங்கேயே இருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லவும் உங்கள் சேரனுடைய முகத்தவே நிலா பார்க்குறாங்க. அப்போதான் வந்துட்டு பல்லவன் கிட்ட வந்து சேரனே சொல்கிறாங்க, என்னடா பல்லவா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நிலா ஏதோ பார்க்க வந்துச்சு, நீ நிலாவை இங்கேயே இருக்க சொன்னா எப்படிடா, திரும்பவும் நிலா ஹாஸ்டலுக்கு போகணும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நீ ப்ளீஸ் அண்ணி அண்ணன் சொல்கிறது உண்மையா அப்படின்னு. இல்லைடா பல்லவா நான் வார்டன் கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், நான் உன்னை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் இப்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹாஸ்டலுக்கு போகணும்டா பல்லவா அப்படின்னு சொல்லவும் இங்கே வந்துட்டு பல்லவனுக்கு திரும்பவும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது, கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. இதில் கஷ்டப்படவும் வருத்தப்படவும் எதுவுமே இல்லைடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம பல்லவன் கிட்ட வந்து நிலா பேசி பல்லவனை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பாண்டியன் அப்போ தான் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே உள்ள நிலாவை பார்த்ததும் பாண்டியனுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. வாங்க எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பாண்டியனும் பேசுகிறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு. ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கடையில் வேலை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்கள் ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ அண்ணன் நீங்கள் போனதுக்கப்புறம் அண்ணனும் ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் அண்ணன் புரிஞ்சுக்கிட்டு சமாதானம் ஆயிடுச்சு, ஆனால் இன்னைக்கு என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது அண்ணன் என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பல்லவனுமே பாண்டியனை பார்த்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைடா பல்லவா, உனக்கு என்னடா காய்ச்சல் சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு, சரியாயிடுச்சுண்ணே, அதை விடுங்கண்ணே, நீங்கள் ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு சேரனும் வந்து கேட்குறாங்க பாண்டியனை. ஸோ இவருக்கு ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு தெரியுது. நிலா திரும்பவும் கேட்குறாங்க, ஏங்க ஏன் வானதி கிட்ட சண்டை போட்டிங்களா அப்படின்னு நிலா கரெக்டாக கேட்குறாங்க. அது வந்துங்க அது ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஏதோ இருக்குது சொல்லுங்க அப்படின்னு. இல்லைங்க ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தான் அவகிட்ட தான், ஆனால் கஸ்டமர் ஒருத்தர் வந்தாங்க. கஸ்டமரோட வந்த உடனே நம்ம ஃபோன் பேசிகிட்டு இருக்க முடியுமா, நீங்களே சொல்லுங்கள். சரி சட்டுன்னு ஃபோனை கட் பண்ணிவிட்டு நான் உனக்கு கூப்பிடுறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமரை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க ஒரு லேடிங்க, ரொம்ப வருஷமாக என்கிட்ட தான் வண்டியெல்லாம் வந்து சர்வீஸ் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஆஃபீஸ்க்கு போகிற டைம் ஆயிடுச்சு. அப்போ டக்குன்னு வண்டி ரெடி பண்ணி கொடுக்க சொன்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவங்க காதில் கேட்டுன்னு உடனே அங்கே வந்து காய்ச்சி பூச்சின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கடையில் வந்து உட்காந்துக்கிட்டு என்ன முறைச்சி முறைச்சி அவங்க முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கா, நீ என்ன அவளை பார்த்து அப்படி வழியிற அப்படி இப்படின்னு நிறைய தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அவள் ஏன் அப்படி பண்ணுறான்னு தெரியல. கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கிறா, திரும்பவும் சட்டுன்னு ஏதாவது பேச ஆரம்பிச்சிட்றான். ஏங்க நாங்கள் கடைக்கு வர கஸ்டமர் கிட்ட அப்படியேங்க நான் பழகுவேன், ஏதோ கேஷுவலாக பேசினேன், அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நீ ஏன் அப்படி பேசுகிற இப்படி பேசுகிற, இன்னைக்கு டிஷர்ட்டை அழகாக போட்டிருக்க, அவளை பார்க்க தானே போட்டிருக்க அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டாங்க. அதான் நான் திட்டி அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இங்கே நிலா பாண்டியனை கூட்டிகிட்டு போய் தனியாக வந்து பேசுகிறாங்க. தனியாக கூட்டிகிட்டு போய் நடந்த விஷயங்களை சொல்லி பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு பொண்ணுக்கு எப்பயுமே அப்படி தான் இருக்கும். உங்கள் மேலே அளவு கடந்த காதலை வச்சுருக்காங்க வானதி, அவங்களுக்கு உங்கள் மேலே பொசசிவ் ஆகுது, அதனால தான் வந்து அவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. தனக்கு மட்டும்தான் சொந்தம், வேறு யாருக்கும் சொந்தமாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. வானதி உங்களை லவ் பண்ணுறதுனால நீங்கள் வேற ஒரு எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு உங்களை லவ் பண்ணுறாங்க. அது உங்களை தப்பான நோக்கத்தில் அவங்க பேசுறது கிடையாது. நீங்கள் அதுக்காக வானதியை தப்பாக நினச்சிக்காதீங்க. திரும்பவும் அவங்களுக்கு அவங்க உங்ககிட்ட பேசினாவோ ஃபோன் பண்ணாவோ நீங்கள் அவளை மறுக்காமல் அவகிட்ட பேசுங்க, சரியா? நடந்தது என்னன்னு பேசி புரிய வைங்க, பக்குவமாக பேசுங்கன்னு உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். வானதியை சந்தேகப்பட்டு தேவையில்லாமல் ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிடாதீங்க. வானதி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு உங்களுக்கு கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் கிட்டேயும் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே ஓகே சொல்லிடுறாங்க. சரி இப்போது நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, பல்லவனை பார்க்கவா அப்படின்னு சொல்லவும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நீங்கள் இங்கே இருப்பீங்களா போயிடுவீங்களா அப்படின்னு பாண்டியனும் ஒரு வார்த்தை கேட்குறாங்க. இல்லைங்க பல்லவனுக்காக தான் வந்தேன், நான் திரும்பவும் போகணும்ல ஹாஸ்டலுக்கு அப்படின்னு. ஓ அப்படியா, இல்லைங்க நானும் ஒரு விஷயம் கேட்கலாமா உங்களை அப்படின்னு, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு. நீங்கள் சோழனை மன்னிச்சிடக்கூடாதா, அவன் பண்ணது தப்பு தான், அவன் பண்ணது தப்புன்னு நிறைய தடவை என்கிட்டயே புலம்பிட்டான், அவன் ஏதோ பண்ணிட்டான் அப்படி, அவனை மன்னிக்கக்கூடாதா அப்படின்னு பாண்டியன் ஒரு வார்த்தை கேட்குறாங்க. நிலா அப்பவுமே பாண்டியன் கிட்டவும் இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா என்கிட்ட வந்து நில்லுங்க, நான் உங்களுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன். ஆனால் அவரை பற்றி அவரை மன்னிக்கிறத பற்றி நீங்கள் யாருமே எதுவுமே என்கிட்ட பேச வேணாம். அவர் எப்படியெல்லாம் பண்ணாரு தெரியுமா, அந்த இடத்துல நீங்கள் இருந்திருந்தா உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரிஞ்சிருக்கும், நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா. அவர் அதை மட்டும் பண்ணலை, எங்கே போகிற இடத்துல எல்லாரும் என்னை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஆஃபீஸ்க்கு வராரு, ஹாஸ்டல் முன்னாடி வராரு, நாங்கள் என்னென்னு நான் சொல்லி எல்லாருக்கிட்டையும் சமாளிப்ப சொல்லுங்கள், இவர் ஏன் அதை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாரு, நீங்கள் இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க அப்படின்னு இங்கே நிலா வந்து சொல்லுவோம், ச்சே அப்போது விடாமல் இவன் இன்னமும் அவங்கள தொல்லை பண்ணிக்கிட்டே தான் இருக்கானா, இப்படியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக யாரும் மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு சரிங்க சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அமைதியாயிடுறாங்க. இப்போது சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா கூட்டிகிட்டு போய் ஹாஸ்டலில் விடவா அப்படின்னு சொல்லாங்க. இல்லைங்க பரவாயில்ல நான் போய்க்கிறேன் அப்படின்னு இங்கே வந்துட்டு நிலா கிட்ட வந்து பல்லவனும் இது பேசிகிட்டு இருக்காங்க, பாண்டியனும் பல்லவனை பற்றி. ஸோ இப்புறம் உள்ளே வந்து சரிண்ணா நான் கிளம்புறேன் அப்படின்னு சேரன் கிட்ட சொல்லவும் வெளியே நடேசனும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிலா நடேசனை பார்த்த உடனே நடேசன் அமைதியாக அவர் பாட்டுக்கு திரும்பிக்கிறாரு. நிலா வந்து இப்போது இவர் இப்படியா அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணம் வந்துட்டு அவங்களுக்கு மனசில் வந்துச்சு இவர் பண்ண ஒரு விஷயத்தினால. ஸோ பார்க்குறாளே எப்பொண்ணா இவ எப்பா பஜாரி மாதிரி கத்துறாளே அப்படின்னு மனசுல நினச்சிட்டு நடேசன் அவர் பாட்டுக்கு அமைதியாக வந்து எந்திரிச்சு வந்து பக்கம் வந்து போயிடுறாங்க. சரிண்ணே நான் வரேன் அப்படின்னு சொல்லவும் பல்லவன் பயங்கரமாக அழுகுறாங்க. பல்லவா அழுகாதடா அண்ணா சொல்லி புரிய வைங்கண்ணே, அவனை கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கிளம்பி வந்து போகிறாங்க. தனியாக போகிற பா நிலா நான் விட்டுட்டு வரவா அப்படின்னு சொல்லி இங்கே சேரன்னு சொல்கிறாங்க. இல்லை நான் போயிட்டு வரேண்ணே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு நான் போய் விட்டுட்டு வரேனே அப்படின்னு சொல்லவும் இங்கே பாண்டியன் கூட பைக்கில் உட்காந்து போகிறாங்க. ஸோ அப்போ வழியில் வந்து நம்ம சோழன் வந்து வராங்க. ஸோ சோழன் திரும்பவும் குடிச்சிட்டு கண்ணா பின்னான்னு நடக்க கூட முடியாமல் அவரால் அந்த அளவுக்கு வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. நிலா அவங்கள பார்த்ததும் பயங்கரமாக முறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சுத்தமாகவே நம்ம சோழனை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நிலா. இவன் என்னடா இப்படி பண்ணிட்டு வந்திருக்கான் அவங்க முன்னாடி, இவன்லாம் திருந்தவே மாட்டான் அப்படின்னு பாண்டியனும் நினச்சிக்கிட்டு நிலாவை கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. நிலாவை பார்த்த உடனே சோழன் நிலா நிலா அப்படின்னு சொல்லிட்டு டே பாண்டியா வண்டி நிறுத்துடா வண்டி நிறுத்துடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் நிறுத்தாதீங்க பாண்டி போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் வண்டியை நிறுத்தாமல் பாண்டியன் வந்து போய்கிட்டே இருக்காங்க. சேரனும் பார்த்துட்டு என்னடா என்ன திரும்பவும் எதுக்கு குடிச்சிட்டு வந்திருக்கா, அந்த பொண்ணு முன்னாடி நீ குடிச்சு குடிச்சு உன்னை நீயே கெடுத்துக்கிறடா, இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை நீ எந்த ஜென்மத்திலையும் நிலா கூட சேர்ந்து வாழவே முடியாதடா, நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சேரனுமே வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு தலாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.